வணக்கம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி. இன்றைய தினம் ஒரு முக்கியமான ஒரு விடயம், வழமையாகவே முக்கியமான முக்கியமான என்று தானே சொல்கிறது. இது சரியான முக்கியமான விடயம். நான் நினைக்கிறேன் நீங்க இதை கேட்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியாது எத்தனை பேர் பார்க்க போறீங்கன்னு. இந்த ஏக்கர் ஆட்சிய என்பது தொடர்பாக ஒரு நாலு வசனம் சொல்ல ஆசைப்படுறேன். அதாவது வந்து இலங்கை அரசாங்கம், தற்போது இருக்கிற அரசாங்கமான, யார் தற்போது இருக்கிற அரசாங்கம்? எங்களுடைய என்பிபி அரசாங்கம் இப்போது கொண்டு வர முயற்சிக்கின்ற இந்த ஏக்கராட்சியம் தொடர்பான, ஏக்கராட்சியம் ஒரு நாடு ஒருமித்த நாடு தொடர்பான ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று போய்கொண்டிருக்கிறது. ரெண்டாவது விடயம் அதை விட மோசமான என்னன்னு சொன்னால், அது தொடர்பாக எங்களுடைய தமிழ் பிரதிநிதிகள் என்று சொல்லி சொல்லப்படுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு சில பேருக்கும் பாராளுமன்றத்துக்கு தேர்வு செய்யப்படாத ஒரு சில பேருக்கும் இடையில மாபெரும் போட்டியும் பிரச்சனையும் நடந்து கொண்டிருக்கிறது. இவங்களால தான் எங்களுடைய இந்த தேசிய போராட்டமும் தமிழர்களுடைய தாயக விடுதலையும் நாசமா போனதுக்குரிய முக்கியமான காரணம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சுமந்திரன் போன்ற அரசியல் வேக்காடுகள் தான் என்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. எல்லாத்தையும் கேட்கறதுக்கு முன்ன என்னட்ட பல பேர் கேட்கிற கேள்வி, உன்னுடைய அரசியல் நிலைப்பாடு என்ன? நீ தேசிய தலைவரை பற்றி கதைக்கிறாய், உன்னுடைய அரசியல் நிலைப்பாடு என்ன? அரசியல் தொடர்பாக, அதாவது வந்து தமிழருக்கு அரசியல் விடிவு கிடைக்கணும் என்றது தொடர்பாக உன்னுடைய நிலைப்பாடு என்ன? ஆகவே இந்த வீடியோவில் நாங்கள் ரெண்டு விடயம் பார்க்க போறோம். ஒன்று போக்க போறோம், பார்க்க போறோம். ஒன்று என்னுடைய அரசியல் நிலைப்பாடு தொடர்பானது, இந்த ஏக்கராட்சியம் ஏக்கராட்சியம் தொடர்பான அரசியல் நிலைப்பாடு தொடர்பான. ரெண்டாவது இந்த சுமந்திரன் கஜேந்திரகுமார் கூட இடையில ஒரு அண்மையில நீங்கள் ஒரு இதை பார்த்திருப்பீங்க, மீடியா பிரீஃப் ஒன்ற கஜேந்திரகுமாருடையது. அதாவது வந்து சுவிட்சர்லாந்து எம்பசியால ஒருங்கமைக்கப்பட்ட இந்த ஏக்கராட்சியம் தொடர்பான இந்த, அதாவது மேலத்தைய நாடுன்ற ஒரு எம்பசி ஒன்றால ஒழுங்கமைக்கப்பட்ட ஏகராஜ்யம் தொடர்பான அல்லது தமிழர்களுடைய அரசியல் அபிலாசைகள் தொடர்பான ஒரு கலந்துரையாடல். இந்த கலந்துரையாடல் தொடர்பாக அண்மையில கஜேந்திரகுமார் வந்து மீடியாவில் குளறி இருப்பார். நீங்கள் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீரகேசரி பத்திரிகை அவருக்கு கேவலமாக எழுதிட்டேன். நான் பத்திரிகையில் எழுதுறதை நான் கணக்கெடுக்கிறதே இல்லை, நான் தான் பத்திரிகை. ஸோ எனக்கு அது பிரச்சனை இல்லை. மக்களுக்கு அர்ச்சுனா அப்படின்றது தெரியும். ஆகவே பத்திரிகைகள் எழுதுறதன் மூலமும் ஐபிசியில இந்த ஊடகங்கள்ல குளறதன் மூலம் ஒருத்தனை மாத்த இயலாது. நீங்க ஒருத்தனை பற்றிய அபிப்பிராயத்தை இந்த ஊடகங்களால ஒன்றுமே செய்யலாது உங்களால். ஆகவே இந்த முதலாவது விடியதா பார்ப்போம். இந்த ஏக்கராட்சியம் அது தொடர்பாக என்னுடைய அரசியல் நிலைப்பாடு என்ன என்பது தொடர்பாக நான் உங்களுக்கு தெளிவாக விளங்கப்படுத்துறேன். இதை விளங்கப்படுத்துறதுக்கு முன்னே நாங்கள் எங்களுடைய வரலாறுகளை சொட்டு தொட்டு பார்ப்போம். 1948ல எங்களுடைய இலங்கை நாடு சுதந்திரம் அடைஞ்சது. அதுல எந்த சந்தேகமும் இல்லை. தமிழர், முஸ்லிம், சிங்களவராக நாங்கள் சுதந்திரம் அடைஞ்ச நாங்கள். சுமந்திரன் போன்ற அரசியல்வாதிகள் வந்து இங்காலையும் இல்லாமல் அங்காலையும் இல்லாமல் கருத்து தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். சிங்கள மக்களும் இல்லை, தமிழ் மக்களும் இல்லை. நான் தமிழ் மக்களுக்காக கதைத்துக் கொண்டிருக்கிறேன், சிங்கள மக்கள் என்னை காதலிக்கிறார்கள். இப்போ உங்களுக்கு விளங்கோடும் நாங்கள் உண்மையா இருக்கும்போது அதனுடைய பெருமதி என்ன. சோ இந்த விடயத்தை பார்க்கறதுக்கு முன்னம் ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இந்த ஏக்கராட்சியம் எக்கக்காராட்சியம் தொடர்பான இந்த விடயம், இந்த ஏக்கராட்சியம் எக்கக்காராட்சியம் தொடர்பான இந்த விடயத்தை உங்களுக்கு வடிவாக விளங்கப்படுத்துகிறேன். எங்களுடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி அதைத்தானே நாங்கள் இது எடுத்திருக்கிறோம், சத்தியப்பிரமாணம் எடுத்திருக்கிறோம். பாராளுமன்றத்தில் கான்ஸ்டிடியூஷனை நாங்கள் மதிக்கிறோம் என்று சொல்லி பாராளுமன்றத்தில் சத்தியப்பிரமாணம் எடுத்திருக்கிறோம். ஸோ எங்களுடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி நாங்கள் இலங்கையர்கள், we are Sri Lankans. அதுல ஸ்ரீலங்கன் தமிழ், ஸ்ரீலங்கன் முஸ்லீம், ஸ்ரீலங்கன் மலே, ஸ்ரீலங்கன் சிங்களீஸ் என்கிற நான்கு இனங்கள் இருக்கிறது. ஆனால் இப்போது ஐடென்டி கார்டுல எல்லாம் ஸ்ரீலங்கன் தமிழ் என்று அடிப்பதில்லை, ஸ்ரீலங்கன் என்றே அடிக்கிறார்கள். ஈவன் எங்களுடைய கார் நம்பர் பிளேட்ல NBCP WP என்று அடிச்சது இல்லாத நிப்பாட்டி இருக்கிறார்கள். அது ஒரு வகையில பாராட்டத்தக்க ஒரு விடயமும். ஆனால் எங்களுடைய இனப்பரம்பலை இல்லாமல் பண்றதுக்குரிய நீண்ட கால திட்டமிட்ட செயற்பாடு இந்த ஸ்ரீலங்கன் தமிழ் என்று அடிக்கிறது. இந்தியன் தமிழ் ஒரிஜின் என்றதை ஸ்ரீலங்கன் தமிழ் என்று அடிக்கிறதுல இவர்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அண்மையில ஒரு வீடியோ ஒன்றில் பார்த்தேன், ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மக்களுடைய குடிப்பரம்பல் வடக்கு மாகாணத்துல 70 வீதமானாக்கள் மதத்தின் அடிப்படையில 93 வீதமானாக்கள் வடக்கு மாகாணத்துல இந்துக்கள், அதுக்கப்புறம் 7 வீதமானாக்கள் கிறிஸ்டியன்ஸ், 2 வீதமானாக்கள் முஸ்லிம்ஸ், 1 வீதமானாக்கள் வந்து யாழ்ப்பாணத்திலேயே வடக்கு மாகாணமில்ல யாழ்ப்பாணத்துல மற்ற மற்ற பௌத்த இனத்தவர்கள். இந்த இனப்பரம்பல் மதப்பரம்பலை திட்டமிட்ட ரீதியில இந்த அரசாங்கம் மாத்திக்கொண்டே இருக்கு. சரி, இந்த ஏக்கராஜ்ய பிரச்சனைக்கு வருவோம். இந்த ஏக்கராஜ்ய என்ற கான்ஸ்டிடியூஷனை வரைஞ்சது யாருன்னு பார்த்தால், 19வது திருத்தத்தை வரைஞ்சது யாருன்னு பார்த்தால் அது சுமந்திரன். சுமந்திரன் ரணில் மைத்திரியாக இருக்கின்ற காலங்களில் சுமந்திரன் ரணிலனுடைய வேலைதான் இந்த ஏக்கராட்சிய என்ற, அதாவது ஒரு நாடு என்கிற இந்த வரைவு சட்டம். ஆகவே சுமந்திரனை பொறுத்த வரைக்கும் அது யார் கொண்டு வந்தாலும், NPP கொண்டு வந்தாலும் சரி, அல்லது வந்து இனி வரப்போற அரசாங்கம் கொண்டு வந்தாலும் சரி, சுமந்திரன் தான் எழுதின கான்ஸ்டிடியூஷனுக்கு தான் கட்டாயம் சப்போர்ட் பண்ணுவார். அதுல உங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. சோ அப்படியான சந்தர்ப்பத்துல, அப்படியான நிலைமையில சுமந்திரன் இந்த தமிழரசு கட்சியில் வந்து 8 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அதுல உதிரிகளாக 3 பேர் இருக்கிறார்கள். நான் உண்டு, கஜேந்திரகுமார் உண்டு, அதே நேரம் வந்து இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா எங்கண்ட சங்கு உண்டு. இதுல ஜோக் அல்லது பம்பல் என்னண்டா, இந்த தமிழரசு கட்சியினுடைய தலைவர் வந்து இந்த முறை வாக்கு கிடைக்கல, மக்கள் திரட்டி இருக்கிறார்கள். ஆனால் அவர் கட்சியா வந்திருக்கார். ஆகவே தமிழரசு கட்சியை பொறுத்த வரைக்கும் அந்த 8 பாராளுமன்ற உறுப்பினர்களும் நிராகரிக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள்ட்ட பட்டியலுக்குள்ள தான் அடங்க வேணும். சோ இதுல நாங்கள் ஒற்றுமையா நிக்கணும்ன்றதுல நான் தெளிவாக இருக்கிறேன். இந்த விடயத்துல, அதாவது வந்து எங்களுடைய தமிழர்களுக்குரிய நியாயமான விடயங்கள் கதைப்பது தொடர்பாக நான் ஒற்றுமையாக இருக்கணும் என்று விரும்புறேன். ஆனா ஒன்று மட்டும் விளங்கிக் கொள்ளுங்க, அந்த கஜேந்திரகுமார் கூட்டணிக்கு வந்து என்ன எல்லாருமே சொல்லுவார்கள், நீ யாரோடையும் ஒற்றுமையாக இருக்கிறீர்கள் என்று. ஆனால் இந்த கஜேந்திரகுமார் கூட்டணி அண்மையில வந்து ஒரு பெரிய பிரச்சனையோட கிளப்பி இருக்கிறது. சுவிட்சர்லாந்து எம்பசி கூடாக எனக்கும் அண்மையில சுவிட்சர்லாந்து எம்பசியில இருந்து வந்து கதைக்கணுமான்னு சொல்லி கோல் வந்தது. நான் அந்த கோலை மிஸ் பண்ணிட்டேன், நம்பர் எடுக்கல, நான் அதை ஃபாலோ பண்ணல. பட் சுவிட்சர்லாந்து எம்பசிக்குள்ளால என்ன ரெண்டு மூணு எம்பசிகளாலையும் எனக்கு தொடர்பு படுத்தப்பட்டது. ஆனால் நான் அதை பெருசாக எடுக்கவில்லை. ஏனென்றால் நான் இந்த எம்பசிகளுடைய வழக்குல விழுகிறது கொஞ்சம் குறைவு, சரிதானே? அதாவது நான் சுயமாக மக்களோட இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆகவே இந்த எம்பசிகளுடைய திட்டங்களுக்கெல்லாம் நான் விழுகிறது வந்து சரியான குறைவு. ஸோ இந்த சுவிட்சர்லாந்து எம்பசி வந்து அண்மைய தினத்துல வந்து ஒரு சீக்ரெட்டான மூவ் ஒன்றை செய்திருக்கிறார்கள். அதாவது வந்து தமிழ் கட்சிகள் எல்லாரையுமே ஒன்றிணைக்கிற ஒரு வேலை ஒன்றை செய்திருக்கிறார்கள் சுவிட்சர்லாந்து அரசாங்கம், அதாவது சுவிட்சர்லாந்து அம்பாசிடரும் எம்பசியும். ஸோ அதுல நீங்கள் பார்த்திருப்பீங்க நினைக்கிறேன், நாங்கள் சுவிட்சர்லாந்துக்கு போயிட்டு வந்த காலத்துல இந்த சுமந்திரன் போய் கௌசல்யாவினுடைய அதாவது வந்து யூஎனுக்கு போற அந்த விசாவை கூட ரிஜெக்ட் பண்ணியிருந்தார்கள் கௌசல்யாவினுடைய. அது உங்களுக்கு அது நல்லாவே தெரியும், அது நடந்தது, அதுல இந்த மாற்று கருத்துக்களுக்கும் இடம் இல்லை. சோ இந்த சுவிட்சர்லாந்து எம்பசி அண்மைய தினங்கள்ல நான் பார்த்தேன், நான் ஒரு சீக்ரெட்டான மூவ் ஒன்றை செய்திருக்கிறார்கள். அதாவது வந்து இந்த தமிழ் கட்சிகளை ஒன்றிணைத்து இந்த வார 19ஆம் தேதி ஒரு கூட்டம் ஒன்றை, அதாவது வந்து இலங்கை தனி அரசாங்கத்துக்கு எதிராக சுவிட்சர்லாந்து எம்பசி ஒரு மூவ் ஒன்று பண்ணியிருக்கிறது. அதை இந்த காவாலிகள் அல்லது இந்த ஓட்டு மாட்டுக்காரர் வெளியால காட்டி கொடுத்துட்டார்கள் தான் உண்மை. அதுல என்ன இவர்களுக்குள்ள வந்த குடுமி சண்டை என்றார், இதுதான் எங்களுடைய அரைகுறை அரசியல்வாதிகள் என்ற நிலைமை. இதுல என்ன பம்பல், கடும் பம்பல் என்னென்று பார்த்தீங்க என்று சொன்னால், ஒரு ரகசியமாக பேணி பாதுகாக்கப்பட்ட இந்த மீட்டிங் இவங்களுக்குள்ள அடிவாட்டுகளால அது நியூஸ்களுக்குள்ள வெளியால போய் அது பேப்பர்கள் எழுதினால அந்த மீட்டிங் is on hold என்று சுவிட்சர்லாந்து அறிவித்திருக்கிறது. சுவிட்சர்லாந்து எம்பசி சொல்லி இருக்கிறது, உங்களை ஒன்று சேர்க்கிற வேலையை தற்போதைக்கு நாங்கள் நிப்பாட்டி இருக்கிறோம் என்று. ஒன்று மட்டும் விளங்கிக் கொள்ளுங்க, நாங்கள் 11 பேர் இந்த பாராளுமன்றத்தில் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசாங்கம் அல்லாத பாராளுமன்ற உறுப்பினர்கள் 11 பேர் இருக்கிறோம். 8 பேர் தமிழரசு கட்சியிலையும் 3 பேர் உதிரிகளாகவும் இருக்கிறோம். அதே நேரத்தில் அரசாங்கத்துல சார்பிலையும் நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட எத்தனை பேர் தெரியல, நான் நினைக்கிறேன் அதுவும் ஒரு சமமான எண்ணிக்கை உள்ள எத்தனை பேர் எனக்கு தெரியாது. தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மலையத்தோட எல்லாம் சேர்க்கைகள் அவருக்கு 10க்கு தாண்டும், 11 வருமா எனக்கு தெரியாது. சோ இவர்கள் திட்டமிட்ட ரீதியில என்ன அதுக்குள்ள எடுக்காம இந்த என்னடா இவர்கள் இந்த அரசியல் இந்த மாயை விளையாட்டுகள் எல்லாம் தாங்கள் தானே செய்கிறார்கள். சுமந்திரனும் கஜேந்திரகுமாரும். தமிழ் மக்கள் இனிமே சிந்திக்கணும், இந்த சுமந்திரன் கஜேந்திரகுமார் கூட்டணியை இந்த அரசியல்ல வச்சிருக்கிறதா இல்லையாண்டு. இவர்கள் தங்களுக்குள்ள சுவிட்சர்லாந்து எம்பசியோட கதைச்சு அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு பெரிய விளையாட்டு ஒன்றை சுவிட்சர்லாந்து எம்பசியோட ஆரம்பிச்சிருக்கிறார்கள். ஆனால் இவர்களுக்கு இருந்த அடிபாடு காரணமாக அது வெளியால வந்துட்டுது.
வெளியால வந்து குழப்பினது கஜேந்திரகுமார் என்று ஏதோ ஒரு வீரகேசரியோ ஏதோ ஒரு பத்திரிகையில எழுதப்பட்டுட்டுது. இதை குழப்புறது கஜேந்திரகுமார் தான். இதுல ஒரு விடயத்தை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புறேன். இந்த கஜேந்திரகுமார் அடிக்கடி மென்ஷன் பண்ணுவார், சிவில் சமூகம் சிவில் சமூகம் என்று. இங்கே இவர் சிவில் சமூகம் என்று சொல்றது இவருடைய சட்டத்தரணி குருபரன் தனிய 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 தன்னோடையே நிற்கின்ற தன்னுடைய கட்சிகளையும் சேர்க்காட்டிலும் பரவாயில்லை என்று அவருக்கு தெரியும். அவருக்கு கஜேந்திரகுமாருக்கே ஓட் வராது, குருபரனுக்கு வாழ்க்கையில ஓட் வர போறது இல்லைன்னு தெரியாது. இப்ப நான் சொன்ன பிறகுதான் குருபரன் யாருன்னு சனமே தேட போகுது. சட்டத்தரணி குருபரன் இவர் அண்மைய தினங்கள்ல உங்களுக்கு தெரியும், பல்கலைக்கழகத்துல வந்து இவர் சட்டத்தரணியா இருக்கைகள்ல இவர் காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு வழக்கு செய்கிறேன்னு சொல்லி அதற்கு பிறகு இந்த அப்ப இருந்த அரசாங்கத்தால இவருக்கு கெடுபிடிகள் வந்து சட்டத்தரணிகளாக கேம்பஸ்ல இருந்து வெளியால வந்த ஒரு நபர். இவருடைய தந்தையார் தான் இப்போது விசியாக இருக்கிறார். இவருடைய சகோதரன் வந்து என்னுடைய பட்ச்மேட் ஒரு டாக்டர் ஒரு ஆள். அந்த காலத்துல இருந்து இவர்கள் போராட்டத்துக்கும் எதுக்குமே சம்பந்தமே இல்லாதாக்கள், ஈழ விடுதலை போராட்டத்தை நிந்திச்சாக்கள் இப்போது அரசியல் செய்கிறார்கள் கஜேந்திரகுமாரோட சேர்ந்து. கஜேந்திரகுமார் கூட்டணியில பாத்தீங்கன்னா அண்மையில நான் பார்த்தேன்னா எங்களுடைய இந்த துவக்கு கேட்பதற்காக பெட்ரோல் ஊத்தி கொளுத்தினார் தன்னுடைய ஆபீஸ் ஒருத்தர். அவர் வந்து கஜேந்திரகுமாரோட இருக்கிற இன்னொரு நபர், அவருடைய பேரை நான் மறந்துட்டேன், ஏதோ ஒரு பேர். கஜேந்திரகுமார் எல்லாம் ஒரு திட்டமிட்ட ஒரு பேக்ரவுண்ட்ல தான் ரஜீவ்காந்த் என்று சொல்லப்படுகின்ற நபர் பற்றி அவர் ஒரு ஒலி நாடா ஒன்றை வெளியிட்டிருப்பார். அந்த எங்களுடைய திலித் ஜெயவீரவினுடைய யாழ்ப்பாணத்து கோலையா, அவருடைய பேர் அருண் சித்தார்த். சோ இந்த அருண் சித்தார்த் வந்து அண்மையில இந்த திலீப் காந்த் இவர்கள் எல்லாம் அரசியலுக்கு வர நினைக்கிறது ஒரு கேவலம். கௌசல்யா போன்ற மக்களுக்கு வா அரசியலுக்கு நான் ரிசைன் பண்ண போறேன் வான்னு சொன்னா கூட வரமாட்டேன்னு நினைக்கிற பொம்பளைலங்கிற என்றது வேற. இந்த நாதாரிகள் எப்படியாவது அரசியலுக்கு வந்துடணும், ஒரு எம்பி ஆயிரணும் சாகுறாங்க. அப்ப நான் கௌசல்யாக்கு அடிக்கடி கனதரவை விளங்கப்படுத்தினா இந்த எம்பி போஸ்ட்ன்ற ஒரு வெளியீடானது ஒரு சமூகத்துக்கு வந்து நாங்கள் உதவி செய்யல, இந்த எம்பி போஸ்டுகளால இவ்வளவு செய்யலாம். கௌசல்யா இல்ல தான் இது எனக்கு முத்துக்கும் தேவையில்லை, தன்னை விடுங்க, தாங்க லோயரா வேலை செய்ய போறேன், இந்த அரசியல்ல வேண்டாம், இந்த அரசியல் ஒரு கேவலம் என்று ஒரு அரசியல்வாதிகளை மதிக்காத நிலைமையில தான் இருக்கிறாள் அவள். ஆனால் இங்கே இந்த ராஜீவ்காந்தியா இருக்கலாம், அல்லது வந்து இந்த இன்னொரு இருக்கிற அவங்க பேர் சுவஸ்திகா அருள்லிங்கம். பாத்தீங்கன்னா முழு இடங்கள்லையுமே எங்களோட தலைவரை ஈழ விடுதலை போராட்டத்தை பாசிசம், அதாவது வந்து கொலைகாரர்கள் என்று நிந்திச்சாலுவா. சோ இப்படியான இவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் பற்றி நான் கதைக்க தேவையில்லை. ஆனால் இந்த கஜேந்திரகுமாரோட நிக்கிற இந்த கூட்டணிகள் இவர் தான். தையிட்டி போராட்டத்துக்கும் இவர் இந்த ரஜீவ்காந்தை கொண்டு வந்திருப்பார். அதையும் உங்களுக்கு விளங்கி இருக்கும் நினைக்கிறேன். இந்த அரசியலை கொஞ்சம் ஆழமா பாருங்கோ. பாக்குறதுக்கு முன்னம் இந்த இவர்களுடைய ஒற்றுமை இல்லாத தன்மையால டிடிஎன்ஏ அதை இந்த சித்தார்த்தன், சுரேஷ் பிரேமச்சந்திரன் போன்றவர்கள், அதே நேரத்துல பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த கஜேந்திரகுமார் போன்ற புல்லுருவிகள், அதே நேரத்துல இந்த சுமந்திரன் போன்ற நிராகரிக்கப்பட்டவர்கள், இவர்கள் கிட்டத்தட்ட நிராகரிக்கப்பட்டு முடிஞ்சு கனநாள் ஆயிட்டது. இவர்களால இப்போது மறுபடியும் ஒற்றுமையாக நிற்கவே இயலாது. அடுத்த மாகாண சபை தேர்தலுக்கு இந்த சங்கம் வீடும் போய், அப்ப என்னோட கணவர் கேட்டிருந்தவ சங்கன்னு சொன்னா எங்களுக்கு விளங்காதுண்டு. அதுதான் இந்த ஒட்டுக்குழுக்கள், புலட் சித்தார்த்தன், அல்லது வந்து இந்த டிடிஎன்ஏ, இந்த ஸ்ரீ டெலோ, இவர்கள் எல்லாருமே ஒரு ஒரு ஒட்டுக்குழுக்களாக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஸோ இவர்களால இப்போ இவர்கள் இப்போது சுமந்திரனோட ஒட்டி இருக்கிறார்கள். அந்த வாக்கை கொண்டு அங்க கொடுத்து நாலு அமைச்சு பதவியில் மாகாண சபையில எடுக்கிறதுக்காக. ஆனால் மாகாண சபை விரும்பியோ விரும்பாமலோ அரசாங்கம் மாகாண சபை தேர்தலை வைக்கின்ற நிலைமையில இப்போது இலங்கையில இல்லை. ஸோ அரசாங்கம் இப்போது நாட்டில வந்து அண்மையில ஒருத்தர் எனக்கு மெசேஜ் போட்டிருந்தார், ஜனாதிபதி வந்து ஜனாதிபதி முறைமை இல்லாம பண்ண போறார், நீர் ஜனாதிபதியை கூடாம கதைக்கிறீர். வெளிநாட்டுல இருக்கிற கன பேருக்கு இந்த அரசியல் விளக்கங்களும் இல்லை, இவற்றை பார்க்கறதும் இல்லை, கேட்கறதும் இல்லை. பாவம், தங்களுக்கு நினைச்ச மாதிரி அரசியலை நினைச்சு கொண்டிருக்கணும். யாழ்ப்பாணத்துல ஸ்ரீலங்காவில் நடக்கிற அரசியல் வேறு, நீங்கள் நினைக்கிற அரசியல் வேறு அண்ணா. ஆகவே அதை தயவு செய்து விளங்கிக் கொள்ளுங்க. ஸோ இந்த அடிப்படையில இப்போது இவர்களுக்குள்ள மாபெரும் அடிபாடு வந்து கஜேந்திரகுமார் வெளியால வந்து குளறி இருப்பார், என்ன நடந்தது. ஸோ இந்த விடயத்தை நீங்கள் ஒருக்கா ஆழமா கேட்டு பாருங்க. கஜேந்திரகுமாருடைய கதையை நான் இதை தொடர்ந்து போடுறேன். ஆழமா ஒருக்கா கேட்டு பாருங்க, கேட்க தான் உங்களுக்கு விளங்கும். இவர்கள் ஒரு ஒற்றுமையே இல்லாத ஆக்கள், இவர்களோட சேரவே இல்லாது. இப்படியான ஒரு கூட்டத்தோட சேர்ந்து அரசியல் செய்யறதோ மக்களுக்கு நல்ல விடயங்களை சிந்திக்கவே இயலாது. என்பிபியோடையும் திங்க் பண்ண இயலாது, இவர்களோடையும் திங்க் பண்ண இயலாது. அதனாலதான் நான் சுயாதீனமாக நிற்கிறேன். எந்த ஒட்டுக்குழுக்களோடையுமோ இந்த டக்ளஸோடையுமோ யாரோடையுமே நான் சேரவில்லை. அதான் இந்த உண்மை. இதோட நான் கஜேந்திரகுமாருடைய இந்த உள் பிரச்சனை தொடர்பாக பாருங்கள். இப்ப இந்த சிவில் சமூகம் என்று சொல்லுகின்ற இந்த யாரு இந்த குருபரன் போன்றாக்களும், அதே நேரத்துல இந்த கஜேந்திரகுமார் போன்றாக்களும், அதே நேரத்துல பார்த்தீங்கள் என்று சொன்னால் இந்த விலத்தி வைக்கப்பட்ட சுமந்திரன் போன்ற கூட்டணிகளும் எங்களுடைய தமிழ் மக்களுக்கு ஒரு மாபெரும் சாபம். சோ நான் ஒரு சில வீடியோக்கள் போட்டுக்கிறேன். அடுத்த ஜனாதிபதியாக வாரத்துக்குரிய சாத்தியக்கூறு தமிழ் மக்களுடைய வாக்கு பெரும்பாலும் சஜித் பிரேமதாசவுக்கு போகும். ஆனால் தெற்கு மக்களுடைய வாக்கு ஏற்கனவே ஒரு தடவை நான் சொல்லிக்க நீங்க கேட்கல, அதுதான் தெற்குல வந்து எல்லாருமாக திரண்டு அனுரவுக்கு போட்டவங்க. இந்த தடவை அந்த 2029ஆம் ஆண்டுக்கு முதல் அரசியல் மாற்றங்கள் ஏற்படுற சந்தர்ப்பத்தில் அது நாமல் ராஜபக்ச மறுபடியும் ஒரு இனவாதிகளை தேடி இந்த சிங்கள சமூகம் போகும்ன்றதையும் நான் உங்களுக்கு சொல்லிக்கொண்டு இதோட நான் கஜேந்திரகுமார் அவர்களுடைய கதையையும் போடுறேன். இதோட நீங்கள் தேடி பாருங்கள். ஒன்றை மட்டும் சொல்றேன் நான் உங்களுக்கு தெளிவாக. இதை நான் போடுறேன் ஃபர்ஸ்டா.
சொன்ன அப்பட்டமான பொய்கள் செய்கிற இடத்துல வந்து அவர்களை அம்பலப்படுத்த வேண்டிய பொறுப்பு எங்கள்கிட்ட இருக்கு. அவ்வளவு சொல்றேன். ஆனால் அவர்கள் சந்திக்க கேட்கிற ஒவ்வொரு முறையும் வந்து நாங்கள் தயார். 19ஆம் தேதி சுமந்திரன் போய் வந்து கேட்ட இடத்துல வந்து நாங்கள் தயார்னு சொன்னாங்க. எங்கள்கிட்ட வந்து சுவிஸ் எம்பசி கேட்ட இடத்துல நாங்கள் இதை எப்போ கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இப்பயாவது வந்து அவர் இணங்கி இருக்கிறத வந்து நாங்கள் வரவேற்கிறோம், நாங்கள் கட்டாயம் பாரம் தான் நாங்கள் சொன்னாங்க.
இப்போ டிடிஎன் எங்களுக்கு
அவ்வளவு சொல்றேன். டிடிஎன்ஏ சொல்லுது வந்து டிடிஎன்ஏ சொல்லி இருக்கு வந்து 15ஆம் தேதி சிவில் சமூக தரப்புகளை வந்து வச்சு கொண்டு வந்து நாங்கள் கதைக்கிறதுக்கு முன்னம் தமிழ் கட்சிகளுக்கு இடையில வந்து பேச்சுவார்த்தை நடத்த வேணும். 8ஆம் தேதி 9ஆம் தேதி வந்து எங்களுக்கு 8ஆம் தேதி வந்து எங்களுக்கு எழுத்துல வந்து நாங்கள் அவைக்கு எழுத்துல வந்து அழைப்புதலை கொடுக்க வந்து 8ஆம் தேதி வந்து அவை
வெள்ளை 8 அந்த
8 நாங்கள் போட வந்து 9ஆம் தேதி காலையில வந்து எங்களுக்கு வருது பதில் வந்து 15ஆம் தேதி கூட்டத்துக்கு முன்னம் வந்து தமிழ் கட்சிகள் சந்திக்கிறது தான் பொருத்தம். நாங்கள் உடனே அன்றைக்கே நாங்கள் சொன்னாங்க, 14ஆம் தேதிக்குள்ளே வந்து நீங்கள் விரும்பின நேரத்தை வந்து நீங்கள் சொல்லுங்க, நாங்கள் சந்திப்போம். விளங்கி சொல்றேன். அப்ப இது அவசரத்தை விளங்கி கொள்ளணும். இன்றைக்கு நாளைக்கு வந்து இந்த அரசாங்கம் வந்து முடிவெடுத்தால் சரி, அதை விவாதிக்க கூட தேவையில்லை. ஒரு நாளையில வந்து அந்த அரசியலமைப்பை நிறைவே. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு எங்களுடைய ஊடக நண்பர்களுக்கு வந்து நேற்று முந்த நாள் வந்து வெளிவந்த ஒரு சில உண்மைக்கு புறனான செய்திகள் தொடர்பாக விளக்கம் கொடுத்ததுக்கு பிறகு எங்களுடைய ஊடக நண்பர்களுக்கு வந்து கேள்விகள் கேட்பதற்காகவும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை முற்றுமுழுதாக தீர்த்து வைக்கிற நோக்கத்தோடும் நடத்துகின்ற ஒரு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு என்ன விடயம் என்றால் உங்களுக்கு தெரியும். அண்மை காலமாக வந்து சுவிஸ் அரசாங்கத்துடைய, குறிப்பாக வந்து சுவிஸ் எம்பசியின் ஏற்பாட்டிலே வந்து ஒரு சந்திப்பொண்டு தமிழ் தேசிய பேரவைக்கும் தமிழரசு கட்சிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையிலே நடைபெறுவதற்கும் ஒரு சில முயற்சிகள் மேற்கொண்டதாக ஊடகங்களில் வந்து வெளிவந்தன. அந்த ஊடகத்தில் நான் நினைக்கிறேன் முதல் தடவையாக வந்து வெளிவந்தது வீரகேசரி பத்திரிகையில். அதுக்கு பிற்பாடு வந்து ஒரு சில ஊடகங்கள் ஊடாக உண்மைக்கு முரணான கருத்துகள் வெளிவந்திருக்கு. அந்த அடிப்படையில் தான் நான் உண்மைகளை வந்து வெளிப்படுத்துகின்ற நோக்கத்தோடு வந்து இந்த பத்திரிகையாளர் மாநாட்டை நடத்துகின்றேன். இப்போ அதில் பிரதானமாக வந்து முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு வந்து தமிழ் தேசிய பேரவை உடைய அழைப்பின் பெயரிலே 15ஆம் தேதி வரப்போகின்ற ஞாயிற்றுக்கிழமை 15ஆம் தேதி பிப்ரவரி 15ஆம் தேதி சிவில் சமூக அமைப்புகள், வடகிழக்கை மையப்படுத்தின சிவில் சமூக அமைப்புகளையும் அதே போல்
ஆகவே உங்களுக்கு இந்த வீடியோட முடிவில் ஒரு விஷயத்தை சொல்ல வருகிறேன். ஒற்றுமையே இல்லாத, மக்களை பற்றி சிந்திக்கவே இல்லாத இந்த அரசியல்வாதிகளை நீங்கள் ஓரம் கட்டையில்லை என்றால் எங்களுடைய தமிழினம் நொந்து நொந்து சாகும். நன்றி, வணக்கம். டாக்டர் அர்ச்சுனா.